வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. தாய்லாந்து நாட்டில் நடைபெற்ற சதை ஏசியன் கேம் போட்டியில் பனிரெண்டு தங்க பதக்கங்களை குவித்த தமிழக வீரர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. தாய்லாந்தில் நடைபெற்ற சதன் ஏசியன் கேம் சார்பில் நடைபெற்ற சிலம்ப போட்டி நடைபெற்றது. இதில் எட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை நடைபெற்ற இப்போது India, Thailand, Singapore, Malaysia, Ilangai போன்ற பல்வேறு நாடுகளில் இருந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியாவின் சார்பில் தமிழகத்தை சேர்ந்த பதினெட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்த விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்ற பதினெட்டு மாணவர்களில் பதினாலு வீரர்கள் பதக்கம் வென்றுள்ளனர். இது பனிரெண்டு தங்கம், நான்கு வெள்ளி, இரண்டு பிரான்ஸ் என மொத்தம் பதினெட்டு பதக்கங்கள் வென்றனர். இந்த நிலையில் பதக்கம் வென்ற வீரர்கள் சென்னை விமான நிலையம் வந்தனர். அப்பொழுது அவர்களுக்கு விளையாட்டு வீரர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நன்றி.
என் பேர் ஸ்ரீவர்ஷா. நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து சிலம்பத்துக்காக தாய்லாந்து ஏஷியன் மேட்ச் போயிருந்தேன். அப்புறம் வந்து நான் வந்து டூ இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எனக்கு சிலம்பம் பிடிக்கும், அதனால் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து எல்லோரும் ஏஷியனில் வந்து கோல்டு அடிச்சுக்கிறோம். அது காரணம் மாஸ்டர் தான். நான் மாஸ்டர் தான் எஃபர்ட் கொடுத்தாரு, நாங்களும் எஃபர்ட் போட்டோம் தான். எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாரும் இப்போ வந்து கோல்டு அடித்தோம். சில பேர் மட்டும் இதாகிடுச்சாங்க. Thank you.
வெளிநாட்டில் போய் ஃபஸ்ட்டு இப்போ தான் விளாட்றீங்களா? இதுக்கு முன்னே போயிருக்கீங்களா?
இதுக்கு முன்னே கோவா, நேபாள் போய்க்கிறோம்.
இந்த வெளிநாட்டில் போய் விளையாடுறது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அந் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு அண்ணா.
இப்போ நம்ம உள்ளூரில் விளையாடுறதுக்கும் வெளியூர் நாட்டில் விளையாடுறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்தது? நம்ம மொத்தம் எத்தனை பேர் உங்க கூட விளையாண்டாங்க?
என் கூட வந்து ஒருத்தவங்க தான் விளையாண்டாங்க தாய்வானில்.
சரி, ஓகே. உங்க பேர்?
ஸ்ரீவர்ஷா.
ஓகே.
வணக்கம், நான் தான்வியா சாய்ஷி. நான் வந்து இந்தியன் சிலம்பம் பிளேயர். நாங்கள் வந்து தாய்லாந்துக்கு வந்து சிலம்பம் ஏஷியன் மேட்ச்க்காக போனோம். அங்கே வந்து ஃபுட்ஸ்லாம் இந்தியா மாதிரி ட்ரை பண்ணியிருந்தாங்க. மேட்ச் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது, ஆனாலும் நாங்கள் வின் பண்ணிட்டோம். வந்து நாங்கள்லாம் வந்து ஹோட்டல் அந்த கைடன்ஸ் எல்லாமே வந்து எல்லா விதமும் சூப்பராக இருந்தது. அங்கே எங்கள் மாஸ்டர் தான் வந்து எங்களை வந்து கைட் பண்ணார். அப்புறம் வந்து நாங்கள் வின் பண்ணதுக்கு காரணமே எங்கள் மாஸ்டரோட எங்கள் மாஸ்டரோட எஃபோர்ட்டும் எங்களோட எஃபோர்ட்டும் சேர்ந்து தான் நாங்கள் வின் பண்ணோம். Thank you.
எ- எத்தனை வருஷமா நீங்க பிராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் மூணு வருஷமாக ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கேன்.
உங்களுக்கு விளையாடும் போது யார் கூட விளையாடும் போது டஃப்பா இருந்தது?
தாய்வான் கூட விளையாடும் போது.
உங்களுக்கு சிலம்பம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்? எவ்வளோ பேர் கேம்ஸ் இருக்க மாதிரி சிலம்பம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்?
சிலம்பம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அது காரணமே இல்லை எனக்கு, ஆனால் ரொம்ப பிடிக்கும் சிலம்பம்.
ஓகே, இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு?
எனக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது சிலம்பம்.
கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது கோரிக்கை வைக்கணும்னா என்ன?
முதல்ல
சிலம்பம் ரொம்ப டெவலப் பண்ண சொல்லி அதுக்கு நிறைய லெவல்லாம் வந்து
உங்களோட அடுத்த achievement என்ன பண்ண
சிலம்பம் மாஸ்டராக நான் ஆகணும்னு ஒரு ரொம்ப நாள் கனவு.
உங்க பேர், எந்த ஊர்?
அந்த தான்வ சசி, சென்னை.
Myself Anand K. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏஜிஎஃப்ஐ மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தாய்லாந்தில் போய் ஏஷியன் சதர்ன் ஏசிய ஏஷியன் கேம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து மொத்தம் பதினெட்டு பிளேயர்ஸ் போயிருந்தோம். அதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த பசங்க வந்து பதினெட்டு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பேரில் வந்து கோல்டு அடிச்சிருக்காங்க. ரெண்டு பேர் வந்து சில்வர், ரெண்டு பேர் வந்து பிரான்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருந்த அந்த பிளேயர்ஸ் எல்லாருமே பிளேஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஆர்கனைசேஷன் பண்ண வந்து பிரதீப் சாருக்கு வந்து ஸ்பெஷல் thanks. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸை வந்து நல்லா டெவலப் பண்ணி கொடுக்குற நம்ம சிஎம் சார் அண்ட் உதயநிதி சார் எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. அடுத்தா டெவலப் பண்ணி பேசுங்க சார். ஓகே,
ஓகே, மொத்தம் எத்தனை எத்தனை கண்ட்ரிஸ்?
எத்தனை கண்ட்ரி?
நான் எத்தனை கண்ட்ரிஸ் கலந்துருந்தாங்க?
ஆ ஆ ஓகே,
ஸோ ஃபைனலாக நீங்கள் யாருக்கு மேட்ச் பண்ணி வின் பண்ணீங்க?
டோட்டல் செவன் கண்ட்ரிஸ் வந்து எங்க கூட காம்படிஷன் வந்துருந்துச்சு. தாய்வான், இந்தோனேஷியா, ஸ்ரீலங்கா, நேபாள், ஜப்பான், அப்புறம் இந்தியா எல்லாரும் இது பண்ணோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து தாய்வான் கூட தான் வந்து ரொம்ப டஃப்பான காம்படிஷன் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா because final round வரைக்கும் வந்து தாய்வான் தான் எங்களுக்கு வந்து தமிழ்நாடு பிளேயர்ஸ் வந்து ரொம்ப டஃப் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் வந்து நம்ம பிளேயர்ஸ் எல்லாமே வந்து விட்டு கொடுக்காம ஜெயிச்சிட்டாங்க. தங்கம் மற்றும் வெள்ளி மற்றும் பிரான்ஸ் மூணு ஜெயிச்சிருக்காங்க. Thank you.
Okay, உங்க பேர்?
ஓகேங்களா சார்? ஆனந்த்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.